வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஏரியா. உசிலம்பட்டியிலேருந்து எழுமலை போகிற ரூட்டில் இருக்குங்க. எழுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் ஒரு 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஓடை கரை வழியாக பாதை வருதுங்க. இந்த ஓடைக்கரையை வந்து சமம் பண்ணி, அதை சமம் பண்ணாங்க அப்படின்னா 15 அடி வந்துடுதுங்க. இப்போ பாதி அளவுக்கு சமம் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் சமம் பண்ண வேண்டியது இருக்குது. அதை சமம் பண்ணி அதிலிருந்து இவங்க தோட்டத்து மூலியமாக வந்துக்கலாங்க. அது 10 to 12 15 அந்த அடிக்குள்ளே அகலமாக இருக்குங்க. இப்போதைக்கு மற்றவங்க காட்டு மூலியமாக தான் அந்த ஓடைப்பாதையில் ஒன்று ஓடைப்பாதை ஓடைக்குள்ளே வரணும், அப்படி இல்லைன்னா மற்றவங்க காட்டு மூலியமாக தான் இப்போதைக்கு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதையை வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ரெடி பண்ணலை அப்படின்னா கூட அந்த பெரம்போக்கில் ஒரு ஓடைப்பாதையை வந்து நம்மளே ரெடி பண்ணி அந்த ஓடைக்கரையிலேருந்து நம்ம வந்துக்கலாங்க. அதில் வந்து பைக்கோ காரோ பெரிய வெஹிக்கிளோ எடுத்துகிட்டு போயிட்டு வந்துக்கலாங்க பெரம்போக்கு மூலியமாக. அது நிரந்தர பாதை தாங்க. தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பாதை ஒரு விஷயந்தாங்க. அந்த பாதைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓடக்கரை தான் நம்மளுக்கு பாதையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. ஓடக்கரையை சமப்படுத்தி நம்ம வந்து போய்க்கலாங்க. ஒரு கேணி ஃப்ரீ இபி சர்வீஸோட தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா நீர்வளம் உள்ள ஏரியாவில் தாங்க தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா அழகான செம்மண் பூமிங்க. தென்னை மரம் வைக்கிறதுக்கு மற்ற மரங்கள் வைக்கிறதுக்கு எல்லாமேவும் ரொம்ப அருமையான நிலங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது தான் அந்த கிணத்துல இருந்த இந்த சின்ன சின்ன மரங்கள் கிளைகள் எல்லாத்தையும் வெட்டியிருந்தாங்க.
இது மெட்டபாலிசமை அதிகமாக்கும், வெயிட் குறைக்கும்.
அருமையான செம்மண் பூமி. 4 ஏக்கருங்க நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஏக்கரு. ஒரு ஏக்கரோட விலை வந்து 13 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லைங்க. விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். விலை வந்து நியர்பை சிட்டி இருக்குங்க. 3 கிலோமீட்டர்லேயும் 3 கிலோமீட்டர் வந்து பெரிய சிட்டி. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குங்க நியர்பை ஊர். அதுவும் பெரிய ஊருங்க. ரொம்ப அருமையான செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போதைக்கு தோட்டத்தில் எந்த ஒரு பயிரும் பண்ணலை. மாட்டுக்கு மட்டும் சீமைப்புல் தீவனம் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரம் வந்து இடத்த பாருங்கள், மேற்கொண்டு பேசிக்கலாங்க. நன்றி மக்களே.